வணக்கம் மக்களே, welcome to Thagadur Bachelor's YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலா அப்படின்ற கிராமத்தில் நடக்கக்கூடிய, அதாவது எங்கள் சித்தி வந்து பெரும்பாலா அப்படின்ற ஊரில் இருக்காங்க. ஸோ அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், அப்புறம் நார்மலான கிராமத்து வாழ்க்கை முறை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் உளுந்தம்பருப்பு எப்படி பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உளுந்து பயிரிட்டு அதெல்லாம் அறுவடை பண்ணி இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்டையில் தட்டுவாங்க. இந்த கட்டையில் தட்டின அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த பருப்பு வந்து தட்ட தட்ட அந்த செத்தை, அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பொட்டு இருக்குல்ல, அந்த மேலே இருக்கிற லேயர் வந்து தனியாக பிரிஞ்சு பருப்பும் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம பருப்பை தனியாக பிரித்து எடுக்கலாம். அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணுற உளுந்தம்பருப்பு வந்து தனியாக பிரித்து எடுக்கப்படுது. இங்கே பாருங்கள், இவங்க எங்கள் பாட்டி தான் தனியாக பிரித்து எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தட்டி தட்டி அந்த பருப்பு வந்து கீழே விழுந்துடும். பருப்பு தனியாகவும் இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து தனியாகவும் வந்துடும். பாருங்க மக்கள், நல்லா வெயில் இருக்கிற டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி தட்டி பிரித்து எடுக்க முடியும். நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பிரித்து எடுக்க முடியாது. ஏன்னா அந்த பொட்டு வந்து காஞ்சிருக்கும், நல்லா காஞ்சிருக்கும். அப்போ இது மாதிரி தட்டி தட்டி தான் அந்த தட்டின உடனே அந்த பருப்பும் பொட்டும் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். மக்கள்ஸ், இதுதான் பாருங்கள் உளுந்து செடி காய வச்சுருக்காங்களா. இந்த மாதிரி காய வச்சதுக்கு அப்புறம் இதில் வந்து இந்த செடியிலேருந்து தனித்தனியாக அந்த செத்தெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. பாருங்கள், பாட்டி வந்து கீழே சிந்தின அந்த உளுந்த பருப்பாக ஒன்று ஒன்றா பெருக்கிட்டு இருக்காங்க. ஒரு கைப்பிடி அளவு பருப்பாச்சும் கீழே சிந்திருக்கும். ஸோ அதனால தான் பாட்டி பெருக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பை தனித்தனியாக பிரித்து எடுக்க மிஷினே வந்துருச்சு. ஆனாலும் ஒரு சில வில்லேஜ் சைட்லலாம் இப்படி தான் பண்ணுறாங்க மக்கள். அவங்கள தான் தட்டி தட்டி பிரித்து எடுக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் அந்த உளுந்தம்பருப்பு செடி. எல்லாம் பிச்சு போட்டு காய வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் உளுந்தம்பருப்பு, தெரியுதுங்களா? அந்த மேலே இருக்கிற பொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இவ்வளோ நேரம் அந்த பாட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க மக்கள், இந்த கோழி புதுசாக இருக்குது. அந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சாக்ஸ் புறா பார்த்துருப்போம். ஆனால் சாக்ஸ் கோழி பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள். நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்க, தலையில் அந்த புசு புசுன்னு கொண்ட மாதிரி, முகமே ஒழுங்காக தெரியல பாருங்கள். அந்த மூக்கு மட்டும் தான் தெரியுது, கோழி அது மட்டும் தான் தெரியுது. இங்கே பாருங்கள், ஆட்டுக்குட்டி, 3 ஆட்டுக்குட்டி போட்டுருந்துச்சு மக்கள்ஸ்.
இந்த ஆட்டுக்குட்டி இருக்கு இல்லைங்க, இது பேர் தொட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது பட்டி, பட்டின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதுதான் அந்த பட்டி. இது வந்து நம்ம பாட்டியோடது மக்கள்ஸ், சித்தி இருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்க, அவங்களோடது. பாருங்க, எல்லாமே மூங்கில் கட்டையிலேயே செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மக்கள்ஸ். அவ்வளோ சீக்கிரம் இதை பிச்சுட்டு வர முடியாது. இது இடிச்சிட்டு அந்த ஆடெல்லாம் வெளியே வர முடியாது. பாருங்க, 3 ஆட்டுக்குட்டியும் ஜாலியாக இது வந்து அவங்க வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நெல்லிக்காய் மரம். பாருங்க, ஃபுல்லாக காய வச்சிருக்கு. புளிக்குது மக்கள். இது வந்து ஒரு சில நெல்லிக்காய்லாம் இனிக்கும், அது வந்து காஞ்சி போனால் இனிக்கும். இது வந்து புளிக்குது. அதனால் நான் 1-2 தான் சாப்பிட்டேன்.
மக்கள் பாருங்க, என் கையில் இலந்த பழம் இருக்குது. உங்களை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்களா, உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பழம் பிடிக்கும், எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, எத்தனை பேர் சாப்பிட்டதில்லை அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்கள். ஓகே மக்கள்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் Thagadur Bachelor's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் மட்டும் இருக்கும், அதை ஆன் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.